சங்கீதக்கா கரீ சாப்பிண ஏன கரீதலு கரீதல அல் சவன தீ நமக்கு அது அவ்ரோ கல்ச ஐத்ரி அதுக்க அவ்ர்த்த மாத்தாடதை அதர சம்பந்த கேக்கத்தி ஏன் மாதாட்ரி அல் அது எல்லா தி அந்த மதவியாக ஹுடுகி மத்தி பிரெக்னை அக்கி ஜொத்தி ஏன் மாதாடு கேட்கரி நோட் இஷையதாக நீட்ரி அய்யா நான் இன்னொந்தே ஏனில் ஏன் அன்னக்கூட்ரி ஆத்திரிவா நோட ಬಂದ ಬಿಟನ ಅಲ್ಲಿวะ ಅಯ್ಯ ಅಮ್ಮಿ ரோಜಾ ಏನು ಆ ಅದೇ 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 ಸಂಗೀತಕ್ಕ ಕಡೆ ಏನಾರ ಟಿಫಿನ್ ಮಾಡ್ಸ್ಕೋಬೇಕಂತೆ ಬಂದ್ಯಾ ನೀ ಮತ್ತೆ ಏನು ಮಾಡೇ ಇಲ್ಲಲ ನನಗೆ ತಿನ್ನಕ ಏನೇ ಏನು ಮಾಡಿಲ್ಲ ನೂಡಲ್ಸ್ ಬೇಕು ನೂಡಲ್ಸ್ ಬೇಕ ಅಂತಿದ್ದೆಲ್ಲ ಎಲ್ಲ ಮಾಡಿಟ್ಟು ಬಂದೆ ನೀ ತಿನ್ ಬಾ ನಮ್ಮಮ್ಮ ಮಾಡಿಬಿட்டானಾ ಅಯ್ಯ ಅಮ್ಮ ನೀ ಮಾಡಿಬಿಟ್ಟೆನ ನೀ ಏನು ಮಾಡೇ ಅಂತ ಹೇಳಿ ಸಂಗೀತಕ್ಕ ಕಡೆ ಅದನ್ನ ಮಾಡ್ಸ್ಕೋಲಕ ಬಂದಿದ್ದೆ ನೋಡಿ ಆಕಿನು ಮ್ಯಾಜಿ ಮಾಡ್ಕೊರ್ತೀನಿ ಅಂದ್ಲೆ ಅದಕ ನಿಂತಿದ್ದೆ ಹ ಇವಾ ಇವಾ ಬಂದನ ಯಾಕ್ರಿ ಅಂಟಿ ನಾ ಬರ್ಲಿ ಬಿಡ್ಲಿ ನಿಮಗೆ ಎದಕ್ ಬೇಕ್ರಿ ಯಾಕ ಯಾಕ ಗಣಿ ಜೋರ ಆಗಕತ್ತಲ್ಲ ಯಾಕ ದೊಡ್ಡರ ಸಣ್ಣರ ಅನ್ನೋದು ಏನೇ ಮರ್ಯಾದೆನೇ ಇಲ್ಲನೆ ಹ ನೋಡ್ರಿ ಆಂಟಿ ನೀವು ಯಾವಾಗಲೂ ನಾನು ನೋಡ್ತಲೇ ಬಾಯಿ ಬಂದಂಗ ಮಾತಾಡ್ತೀರಿ ಅದಕ್ಕೆ ಹೇಳಕತ್ತೇನ್ರಿ ನಿಮಗೆ ಯಾಕ ಇವತ್ತೇನರ ಎಲ್ಲರ ಹುಳಗಳ ನಾಯಿ ನಾಯಿಗೆ ಕಡಿಸ್ಕೊಂಡ ಬಂದಿಯ ಹುಚ್ಚಿತ್ರ ಮಾತಾಡಕತ್ತಿ ಯಾಕ ಯಾಕ ಬಾಳ ಮರ್ಯಾದೆ ಕೊಟ್ಟು ಮಾತಾಡವ ಇಂಜೆಕ್ ಮಾತಾಡಕತ್ತಿ ಇವತ್ತು ಚಿಗವ ಹೋಗ್ಲಿ ಬಿಡು ಅಲ್ಲ ಸಂಗೀತ ಏನು ಹೆಂಗ್ ಬೇಕಾದ್ರೆ ಮಾತಾಡ್ತಾನಲ್ಲ ನೀವ ಅವಂಗ ಇವತ್ತ ತಲಿ ಕೆಟತಿ ಅದಕ್ಕೆ ಬಾಯಿ ಬಂದಂಗ ಮಾತಾಡಕತ್ತಾನೆ ಸುಮ್ಮನೆ ಇದ್ಬಿಡ್ರಿ ಪಕ್ಕನ

ரோஜா அந்தாக்கொந்த சவித் கண்டிதர தங்கி மகள இல்ல ஓதித்தி லன் அக்கி கடை லக்ன மாட்டாரா அதுக்கு அக்கி அவனங்க அக்கி மீட்டு வந்தி இத இஷ்ட எல்லாரெண்டே லவ் ஆகல ஆட் முட்டாரல் நோடு நடி இன்னும் ஏனேனாலே கழஸ் பிடிமா இல்லீதா இல்ல உட்கி நீங்க நான் நன் ஜோ மாத்தாட்காப் நான் ஏனில் நான் அதுக்க பந்தே நமக்கு நான் இல்லோ ஜாபாக உட்கண்டேனி சொலோ ஜாபாகனி நீ நான் கடை மாது பட் நன்கேன் பேஜாரில்ல அறாமி ரீ நீன் பந்தே ஹோதரீ நன்கேஞ்ச் நான் மொதலில் கெட்டவனே ஒழையவனாகி அதுக்கு நான் பந்தே அவ்வளோ இல்லாந்திர நான் கெட்டவன அந்த லைஃப் லாங் அன்க்கொண்ட் பிடுபா அன்க்கோர்தா அவரு அதுக்கு அக்கா நான் ஓகே சரிக்கா நீ வேறு எந்த கொத்தாக்கலாம் கங்கம்மா கங்கம்மா இதே நம்ம தங்கி மகளுக்கு இப்படிக்கு சரி தகரி தி சைட்லீ நீ அபார்த்த மாதாத்ரி நான் கெட்டோனா கெட்டோனி நான் அதுக்காக கெட்டோனில் அந்தேனா இல்லை நன்கா ஷாகி சைட் சரி ரீ நான் ஏன் சப்னா் ஜொத்தி மாதா மாதாத் நான்